நன்றாய் கவனியுங்கள். இலங்கையில வெள்ளிக்கடை என்று ஒரு ஊர் இருக்கிறது வடபகுதியில. பல வருடங்களுக்கு முன்னதாக ஒரு மனிதன் ரெண்டு பேரை கொலை செய்து விட்டான் என்று அவனை பிடித்தார்கள். அவனுடைய பெயர் உங்களுக்கு ஒருவேளை தெரியாமல் இருக்கலாம், அதற்காக சொல்கிறேன், கோவிந்தசாமி சுப்பிரமணியம். நன்றாய் கவனியுங்கள். இவைகளெல்லாம் கிறிஸ்துவின் சபையை பங்கு பெறுகிறவர்களுக்கு தெரியாத காரியங்கள். இவைகளை தெரிய வைக்க வேண்டிய அவசியம் உண்டு. என்றால் மிஷினரி கூட்டங்களிலே மிஷினரிகளை பற்றி தெரிந்திருக்க வே-, மிஷினரிகள் அல்லது தேவனுடைய பாதையில நடந்தவர்களை குறித்து தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அந்த கோவிந்தசாமி சுப்பிரமணியம் ரெண்டு பேரை கொலை செய்துவிட்டு அவர் பிடிக்கப்பட்டதினாலே அவர் சிறைச்சாலையில அடைக்கப்பட்டார். அடைக்கப்பட்ட அவருக்கு அந்த கொலை நிரூபமாய்விட்டபடினாலே, அதை அவர்கள் நிரூபித்து விட்டபடினாலே, அங்கே இருந்த நீதிபதி அவனுக்கு மரண தண்டனை விதித்தார். தூக்கு தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட்டது. தூக்கு தண்டனை நிறைவேற்றுகிற நாள் நான்கு மாதங்களுக்கு பிறகு என்று சொல்லப்பட்டு அவர் எழுதி வைத்து விட்டார். இந்த நேரத்தில் சிறைச்சாலை ஊழியத்திற்கு தங்களை ஒப்புக் கொடுத்த ஒரு, ஒரு தேவ மனிதன் வேதத்தை எடுத்துக்கொண்டு சிறையில் இருக்கிற விசேஷமாக ஆயுள் கைதிகளையும் அங்கே இருக்கிற அந்த கொலைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற மரண தண்டைக்கு தண்டனைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறவர்களையும் அவர் போய் சந்தித்து சத்தியத்தை சொல்லி ஆண்டவருடைய அன்பை குறித்து சொல்லுவது வழக்கம். இந்த தேவ மனிதன் சாதாரணமான ஊழியக்காரன், ஹைஃபை ஊழியக்காரன் அல்ல, ஹெலிகாப்டர்ல வர்றவனும் அல்ல, கோட்டு சூட்டு ஆளும் அல்ல, சாதாரண ஒரு ஊழியக்காரன். வேதத்தை எடுத்துக்கொண்டு ஜெயிலிடத்துல போய், ஐயா, மரண தண்டனைக்கு நியமிக்கப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டும், அவர்கள் சாக முன்னதாக ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டும், என்னை அனுப்புங்கள் என்று சொல்லும்போது ஜெயில் அதிகாரிகள் தாராளமாக அனுப்பினார்கள். இந்த மனிதன் போய் அவருக்கு வேதத்தை கொடுத்து ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார் என்று வார்த்தை சொன்னபோது கோவிந்தசாமிக்கு விளங்கவில்லை. சுப்பிரமணியமாகிய கோவிந்தசாமிக்கு விளங்கவில்லை. அதை வாசிக்க ஆரம்பித்தார். வாசிக்க ஆரம்பித்த அவர், இந்த ஊழியக்காரர் வாரத்தில் ஒரு நாள் தான் வரும்போது ஏராளமான கேள்விகளை எழுதி வைத்திருப்பார். ஏன் இந்த வசனம் இப்படி சொல்கிறது, ஏன் இந்த வசனத்தில் இப்படி இருக்கிறது, ஏன் இந்த வசனத்திலே அவர்கள் சொல்லவில்லை என்று அந்த வேதத்தை இரவும் பகலும் படித்துக் கொண்டே இருந்து கேள்விகளை இவ்விடத்தில் கேட்டு கேட்டு வேதத்திலே நன்றாக கரைத்து குடித்து விட்டார். நான்கு மாதங்களுக்கு பின்பு நீ தூக்கு தண்டனையிலே போட போடுகிறாய் என்று சொல்லி ஒரு சிறைச்சாலை அதிகாரி, ஒரு சிறைச்சாலையில் இருக்கிற கைதிக்கு தெரியுமானா அவன் தூங்க மாட்டான். கவனியுங்கள், அவன் தூக்கத்தை இழந்து விடுவான். அந்த கயிறை நினைப்பான், என்னுடைய நாக்கு தள்ளுமா, மூக்கடைக்குமா, தொண்டை இறுகுமா, என் ரத்த நாளங்கள் எப்படி இருக்கும், நான் கத்துவேனா என்பதை நினைத்து நினைத்து தூக்கத்தை இழந்து விடுகிறபடினால சாதாரணமாக ஜெயிலில் மரண தண்டனைக்கு நியமிக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் செய்கிற காரியம் தூக்க மாத்திரை கொடுத்து தூங்க வைப்பார்கள். என்னெல்லாம் பைத்தியம் பிடித்து விடுவான் என்று.
அப்படிப்பட்ட நிலையில இருக்கிற அவருடைய குடும்பத்தார், அவருடைய மனைவி என்னுடைய கணவனுடைய அந்த தூக்கு தண்டனையை குறைக்க வேண்டும் என்று சொல்லி அவள் ஒன்று செய்ய விரும்பினாள். ஒன்று செய்ய விரும்பினாள். எப்படியாவது என் கணவனுடைய தண்டனையை குறைப்பதற்கு ஆயுள் தண்டனையாக மாற்றுவதற்கு நான் பிரயாசப்படுவேன் என்று தன்னுடைய எல்லா பொருளையும் விற்றாள். தான் போட்டிருந்த தாலியையும் விற்றாள். ஒரு வழக்கறிஞரிடத்துல போய் அவரிடத்துல கெஞ்சி கூத்தாடி எப்படியாயிலும் தண்டனையை கெட்டுதானோ பெற்றுதானோ நிரூபணமாய்விட்டது. அவர் செய்த கொலையில பிடிக்கப்பட்டது உண்மை. தண்டனையை குறைச்சு ஆயுள் தண்டனை. என் புண் என் முன்னாலேயே என் புருஷனை தூக்கு தண்டனை என் பிள்ளைங்க பார்க்க துள்ள துடிக்க போடக்கூடாது. மறுபடி வழக்கு வந்தது. எப்படி ராஜீவ் காந்தி வழக்கில் கைதானவர்களை மறுபடி மறுபடி கொண்டு வருகிறார்கள், அப்படி வந்தது. அவர் நீதிபதியின் முன்னதாக கோவிந்தசாமி சுப்பிரமணியம் நின்ற போது அவர் சொன்னார், ஐயா ஐயா, நான் ரெண்டு கொலை செய்ததை மாத்திரம்தான் போலீசார் பிடித்தார்கள். நான் உண்மையாக ஐந்து கொலை செய்தேன். ஜட்ஜுக்கு தூக்கி போட்டு அஞ்சு பேரை கொன்னது மாத்திரமல்ல, அந்த ஆயுதங்களை எங்கே புதைத்து வைத்தேன் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படிப்பட்டவர்களை கொலை செய்தேன் என்று சொல்கிறேன். எந்த நிலைமையிலே கொலை செய்தேன் என்று சொல்கிறேன். அந்த குடும்பங்கள் பாடுபடுகிறதை நான் சொல்கிறேன். நான் உண்மையாகவே மரண தண்டனைக்கு பாத்திரன் ஐயா, என் தண்டனையை குறைத்து விடாதீர்கள் என்று அவர் சொன்னது நீதிபதியை ஆட்டம் பிடிக்க வைத்தது. தன்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு நாளும் ஒரு கைதி தானுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டதே இல்லை. மாறாக சூழ்நிலையிலே மற்றவர்கள் ஏவி விட்டதினாலே நானும் செய்விட்டேன் என்று சொல்கிறவர்களை தான் பார்த்திருக்கிற அந்த நீதிபதி கைதியே தன்னுடைய காரியத்தை பூரணமாய் ஒப்புக்கொண்டபடியினால் நான் நிச்சயமாக இவனுக்கு மரண தண்டனையிலிருந்து குறைக்க முடியாது என்று எழுதி வைத்துவிட்டு தன்னுடைய அறைக்குள் போகும் முன்னதாக கோவிந்தசாமி சுப்பிரமணியம் என்னுடைய அறைக்கு வா என்று போனார். அங்கே போன அந்த கைதியை கட்டி மகிழ்ந்து, நான் ஒரு புத்த மதத்தைச் சேர்ந்தவன். அந்த நீதிபதி சொன்னார், நான் ஒரு புத்த மதத்தைச் சேர்ந்தவன். என் வாழ்க்கையிலேயே தன்னுடைய குற்றத்தை இப்படி வெளிப்படுத்தின ஒரு மனிதனை இதுவரைக்கும் நான் கண்டதில்லை. எப்படி நடந்தது உனக்கு? Are you mad? பைத்தியக்காரனா நீ? உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? மரண தண்டனையை கேட்ட நீ உனக்கு புத்தி சுவாதீனம் இல்லாமல் போய்விட்டாயா என்று கேட்டபோது அவர் சொன்னார், இல்லை ஐயா, இப்பொழுதுதான் புத்தி தெளிந்து விட்டது. இதுவரை புத்தியீனனாக இருந்தேன். என்னுடைய கைகளிலே ஒரு வேதம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வேதத்திலே வாசித்தேன், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஆகையினால் அறிக்கை செய்தேன். நீதிபதி ஆடி போயிட்டாரு.
நீதிபதி ஆடி போயிட்டாரு. My Bible told me to confess everything. Then only I will have the forgiveness. But நான் மரிக்கிறதுக்காக நான் இப்போ பயப்படலை. நான் அஞ்சு கொலை செஞ்சதை வாண்டு சொல்லலாமா? நான் எத்தனை குடும்பத்தை வேற எடுத்து விட்டேன். இதை காட்டிலும் குறைந்தது ஒன்று உண்டோ? அந்த கவனிங்க. தூக்கிலிடப்படுகிற நாள் வந்த போது அவர் சொன்னா, எனக்கு பதினஞ்சு நிமிஷம் கொடுங்க, இந்த இயேசுவின் அன்பை நான் சொல்லணும். என்னை மன்னித்து என்னை அதனுடைய மார்போடு அணைக்கிறவர். நான் அறிக்கை செய்த போது என் பாவங்கள் எல்லாவற்றையும் தம்முடைய சொந்த ரத்தத்தினால கழுவி எடுத்து அந்த நேசத்தை நான் சொல்ல வேண்டும் என்று தூக்கு மேடையிலே நின்று கொண்டு பிரசங்கித்த அந்த பிரசங்கம் அங்கே இருந்த எல்லா சோல்ஜர்ஸையும் போலீஸ்காரர்களையும் அசைத்தது என்று சரித்திரம் சொல்கிறது. அந்த தூக்கு தண்டனைக்கு காத்திருந்த நாட்களில் தான் அவர் ஒரு பாடலை எழுதினார். இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், என்னையும் நேசிக்க மாதயவு. என்ன இந்த மாதயவு! அல்லேலூயா. இப்பெல்லாம் அந்த பாட்டெல்லாம் நமக்கு தெரியுறது இல்லை. அப்படியே தெரிஞ்சதா இருந்தாலும் பாடுறதில்ல. நமக்கு டங்கு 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 பாட்டு தான் பிடிக்கும். அது மாத்திரம் இல்லை, என்ன எதுக்கு பாடுறோம்னு தெரியாம பாடுறோம். அது மாத்திரம் இல்லை, அந்த பாட்டு இன்னும் கொஞ்சம் திருச்செந்தூர் நாலு மாவடி நாசரேத் அந்த பக்கமா போனீங்கன்னா இயேசு நேசிக்கிறார் என்னமோ மசூதியில ஊதுற மாதிரி என்னத்தையே பாடுவாங்க. ஆனா அந்த மனுஷன் எழுதின பாட்டு தான் யா, இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க நான் செய்த மாதயவு, நான் செய்த பெரிய தவமோ நீசனாம் என்னைத்தான் இயேசு நேசிக்கிறார். மாசில்லாத பரன் சுதன் தன்னை தந்து என்னை முழுமனதாய் நேசிக்கிறார். நாதனை மறந்து நாட்கள் கழிந்து அலைந்த என்னையும் அவர் இத்தனையாய் நேசிக்கிறார். எத்தனை ஆச்சரியம் என்று அந்த கந்தசாமி சுப்பிரமணியம் எழுதின பாட்டைத்தாயா உங்க உங்க கீர்த்தன புஸ்தகத்துல போட்டிருக்குது. பக்கத்துல இருக்க சொல்லுங்க, நமக்கு தெரியாமலே போச்சுது.
தெரியாமலே போச்சு. இவர் சொல்லணும்னு தெரியாமலே போயிருக்கு.
எப்படி தெரியும்? கீழே அதுக்கு எழுதினவர் யாருன்னு போட்டதையும் நான் அன்னைக்கு நிறைய புத்தகத்தை தேடி பார்த்தேன். படுற புத்தகத்துலாம் எழுதல அவருடைய பேரை. அவரை அந்த நாட்களிலே அரசாங்கம் இந்த போர்ச்சுகல் அரசியல் அங்கே இலங்கையில் இருந்ததுனால அவருக்கு பிராடன் ரிச்சி என்று பெயரிட்டதுனால பிராடன் ரிச்சி என்று எழுதினார்கள். ஆனால் அவர் பேரு சாரி கோவிந்தசாமி சுப்பிரமணியம்.
நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இந்த நேசத்தை கண்ட மனுஷன் தன்னை பெருமையாக்குவதற்கு அவன் ஒரு நாளும் தயங்குவதில்லை. பக்கத்துல சொல்லுங்க, இயேசுவின் அன்பை கண்டுபிடிச்சிருக்கீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க. நம்ம பிஷப்மார்களே நாங்க தவறு செய்யலன்னு கோர்ட் வரைக்கும் போவாங்க. ஹலோ, தப்ப ஒத்துக்கொள்றதுக்கு தேவ காரியத்துல உயர இருக்கிற ஆளுகளுக்கு இஷ்டம் இல்லை. ஆனா நேசனை கண்டுபிடிச்சவன் என்னையும் நேசிக்க யார் செய்த தவம் ஆண்டவரே, நீசனாம் என்னை தேடி வந்த அந்த இயேசு அவர் நேசத்தை நேசிக்கும் போது அவர் எதுவும் எனக்கு செய்யட்டும்னு சொல்கிற அந்த பாவனையுடையவர்களாக இருப்பாங்க. கரங்களை உயர்த்தி எல்லாரும் சொல்ல போறீங்க, இயேசுவே என்னை நேசிக்கிறீங்க, அதனால உங்ககிட்ட ஒண்ணும் மறைக்க மாட்டேன், அதனால அதெல்லாம் மறைக்காமல் இருந்தாலும் என்னை நேசிக்கிறீங்க, அதுக்காக உமக்காக வாழ்வேன், உமக்காக வாழ்வேன். என்ன அசைங்க ஆண்டவரே, என்னில நிலைத்து நிற்க வேண்டிய தேவ அன்பை காண்பிப்பதற்கு என்னை அசையும். தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். இந்த ஒரு கவியை மாத்திரம் பாடலாமா? தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு கீர்த்தனை தெரியாது. இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்னமா தவமோ, என்னமா தவமோ. மறுபடியும் பாடலாமா? நம்ம பிள்ளைங்களுக்கு tamil தெரியாது, ஏன்னா எல்லாம் இங்கிலீஷ் மீடியத்துல படிக்குது நமக்கு. அதனால இங்கிலீஷ் பாட்டு தான் தெரியும். ஆனா கொஞ்சம் உங்க பிள்ளைக்கு சொல்லுங்க, ஒரு பாட்டை குடும்ப ஜெபத்துல எடுத்து வச்சு யார் பாடினது, எப்படி பாடினாங்க, எங்க பாடினாங்கன்னு கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பாடினீங்கன்னா உங்க பிள்ளை ஒழுங்கா இருக்கும். இல்லைன்னா ஊதாரியா தான் இருக்கும். எல்லாரும் பாடலாமா? இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்னமா தவமோ, என்னமா தவமோ.